அனைவருக்கும் வணக்கம். அபிராமி பட்டரை சந்திப்போம், அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து அபிராமி அந்தாதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இப்பொழுது பார்க்கின்ற பதிகம் அறுபத் எழுபத்தி ரெண்டாவது பதிகம். இந்த பதிகத்தை நாம் ஓதி வந்தால் பிறவி பிணி நீங்கும் என்று கூறுகிறார்கள். எனவே தொடர்ந்து ஓதி வருகின்ற பொழுது நம்மை தொடர்ந்து வருகின்ற பிறவி பிணியான நோய் நீங்கி நல்வாழ்வு பெறுவதற்கான பதிகம். இந்த பதிகத்தை நாம் பார்ப்போம் வாருங்கள். என் குறை தீர நின்று ஏத்துகின்றேன், என் குறை தீர நின்று ஏத்துகின்றேன், இனி யான் பிறக்கின் நின் குறையே, இனி யான் பிறக்கின் நின் குறையே அன்றி யார் குறை காண், இருள் நீள் விசும்பின் மின்குறை காட்டி மிளிர்கின்ற நேரிடை மெல்லிடையால் தன் குறை தீர எம்கோன் சடைமேல் வைத்த தாமரையே அப்படின்னு சொல்லி நிறைவு செய்கிறார். என் குறை தீர நின்று ஏத்துகின்றேன், என்னுடைய குறை, நான் குறையானவன் அப்படின்றது. மனித பிறவி என்பது எப்பொழுதுமே ஒரு குறையை உடைந்து கொண்டே இருக்கும். எல்லாருக்கும் ஒரு குறை இருந்து கொண்டே இருக்கும். குறை என்பது யாருக்கும் இல்லை என்று சொல்ல முடியாது. இப்போ இங்கே அந்த குறையை தீர்க்க வேண்டியவள் அன்னை. ஒரு குழந்தைக்கு உண்டான குறையை எப்படி அன்னை தீர்க்கிறார்? உலக உயிர்களுக்கெல்லாம் அன்னையாக இருக்கின்ற அந்த ஆதிபராசக்தி அபிராமி வள்ளியாக இருக்கின்ற அம்மை என்னுடைய குறையை தீர்ப்பதற்காக என்னை உன்னிடம் முழுமையாக சமர்ப்பணம் செய்து விட்டேன் அப்படின்றார். இறைவனை அடைகின்றது சரணாகதி முழுமையாக அடைய வேண்டும். ஒரு மாணவன், மூன்று மாணவர்கள் ஆசிரியரிடம் போய் விடை கேட்கிறார்கள். அதற்கு அந்த ஆசிரியர் யார் யார் எப்படி இருக்கிறீர்களோ அவர்களுக்கு தான் நான் விடை சொல்ல முடியும் என்று சொல்லுகிறார்கள். இந்த மூன்று மாணவர்களை பரிசோதித்து பார்க்க வேண்டும் என்று முதலிலே அவர் தேர்வு செய்கிறார். இந்த மூன்று மாணவர்களும் ஒருவன் நான் பாடத்தில் பாதி படித்தவன், அப்போ நீங்கள் எப்படின்னா நீங்கள் எழுதி பாஸ் பண்ணிவிடுவீங்க, ஒரு ப குறைந்த மதிப்பெண்ணை எடுத்து பாஸ் பண்ணிவிடுவீங்க. நான் முழுமையாக படித்துட்டேன், அப்புறம் என்னத்துக்கு உங்களுக்கு டவுட்டு, தேவையில்லை. இன்னொரு மாணவன் எனக்கு எதுவுமே தெரியாது ஐயா, அப்போ உனக்கு தான் நான் வந்து பாடம் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அவன்தான் கடைசியாக அதிக மதிப்பெண் எடுக்கிறான் அந்த சப்ஜெக்டில். ஏனென்று சொன்னால் அவன் ஏற்கனவே எல்லாத்தையும் தெரிஞ்சிட்டு தெரியாதுன்னு போய் நிற்கிறான். இப்போ தெரியாத விஷயங்கள் நமக்குள் நிறைய இருக்கிறது, குருமார்கள் சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த மாதிரி உனக்கு எல்லாமே தெரிந்திருந்தாலும் நான் குறை குறையானவன் என்பதை இறைவனிடம் சர்ப்பணம் பண்ணிவிட்டால் அவர் தீர்த்து கொள்வார். அப்படி தீர்க்கலனா அது அவருடைய குறைதான் அப்படின்னு சொல்லி சொல்ற தைரியமாக சொல்றார். அம்மை முழுமையாக சரணடைந்து விட்டான். அது இப்போ யாருன்னா அந்த மாதிரி குறையை தீர்த்திருக்காங்களா அப்படின்னா, நான் உன்னை முழுமையாக சரணடைந்தேன்னா என்னுடைய குறையை நீ தீர்த்திடணும் அப்படின்னு சொல்கிறார்.
யார் குறை கான், அது உன்னுடைய உன்னுடைய குறைதான். இரு நீள் விசும்பின் மின் குறை காட்டி. ஓ, இந்த இருண்ட வானத்தில் இருண்ட வானத்தில் மழை வருகின்ற பொழுது மின்னல் அடிக்கடி வந்து போகும். அந்த மின்னல் அப்படி மின்னல் ஒளி போன்ற இடையுடையவள் அன்னை ஆதிபராசக்தி. அதை இங்கே சொல்கிறாருன்னா மெல்லிழையால் அப்படின்றார், மென்மையான தன்மை. அது மாதிரி வெளிச்சம் வந்து போகும். இருள் சூழ்கின்ற பொழுது அந்த வெளிச்சத்தை மின்னல் போன்று கொடுக்கக்கூடியவள். அந்த இடையை சொல்வதற்கும் இந்த வெளிச்சத்தை இருள் சூழ்கின்ற பொழுது அந்த மழை மேகங்கள் சூழ்கின்ற பொழுது அந்த வெளிச்சத்தை கொடுக்கின்ற இடையை உடையவள் அப்படின்னு சொல்வதற்கும் ஒரு அலங்கார தத்துவம் ஒன்று உண்டு. அதுபோன்று எப்பொழுதும் வெளிச்சம் தருவது வேறு, இருளில் வெளிச்சம் தருவது வேறு. மின்னல் போன்ற வெளிச்சம் மறைவது, அந்த மாதிரியான சக்தி தன்மை அன்னையிடம் இருக்கிறது என்ற நிலையும், அந்த மெல்லிய மென்மையாக குணமுடையவள் என்ற கருத்தை சொல்வதற்கும் இப்படி அவர் சொல்லியிருக்கலாம். அப்போது தன் குறை தீர, இப்போ இந்த மாதிரி யாருக்கெல்லாம் அந்த குறையை தீர்த்திருக்காருன்னா, ஒரு நாள் பரமேஸ்வரனுக்கு, அந்த சிவபெருமானுக்கே அந்த குறையை தீர்த்திருக்கிறார் என்று சொல்கிறார். அன்னையினுடைய சிவம் என்பதற்கு என்ன பொருள் அப்படின்னு சொன்னால், சாட்சாத்த வெறும் உயிர் துடிப்பு தான் சிவம் அப்படின்றார். அப்போ சக்தி போய் அதனிடம் இணைந்தால்தான் சிவம் வேலை செய்யும். பல உயிர்கள் அப்படியே தடை துவங்குவது எப்படி? நீரில் மண் வந்து சேர்ந்த உடனே பல்வேறு உயிரினங்கள் செழித்து வளர்கிறதோ, நீர் நீரும் மண்ணும் சேர்ந்த பிறகு எப்படி தாவர இனங்கள் பல்வேறு உயிரினங்கள் சேர்ந்து வளர்கிறதோ, அது மாதிரி சிவனும் சக்தியும் சேர்ந்த பொழுதுதான் பல்வேறு உயிரினங்கள் செழித்து வளர்கிறது. அப்போது அந்த சக்தி அந்த தன்மையை கொடுத்ததனால்தான் சிவம் பெருமை அடைகிறது அப்படின்ற நிலையை இங்கே தாமரை பாதங்களை அவர் சூடிக்கொண்ட நிகழ்வை பதிவு செய்கிறார். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். சிவனுக்கே அந்த உயிர் சக்தியை, உயர்வான சக்தியை, உயிர் காக்கின்ற சக்தியையும் கொடுத்த அன்னை நம்முடைய பிறவி பிறவியை கண்டிப்பாக தீர்ப்பாள் என்ற கருத்தாக்கத்தில் இந்த பாடலை அவர் பாடியிருக்கிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.